Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது 2025 ஆண்டில் 7 மாதம் முடிந்து 8வது மாதமானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன 8வது மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான மாதம். அப்படி என்ன முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆகஸ்ட் மாதம் தாங்க பிறந்திருக்கு. பிறந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு தலையெழுத்து மாறுவதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதத்தை பற்றி கொஞ்சம் விஷயங்களை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆகஸ்ட் மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது, ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான மாதம். ஏன்னா ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி நிறைய ஆன்மீக சார்ந்த நாட்கள் வருது. அதில் ஒரு முக்கியமான நாளானது வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஆகஸ்டுடைய 3ஆம் நாள். அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து 4வது மாதமான ஆடியுடைய 18ஆம் நாள், கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இதிலிருந்தே அது என்ன நாள் அப்படிங்கிறது தெரிஞ்சிருப்பீங்க. ஆடி 18 தாங்க ஆகஸ்டில் ஃபஸ்ட்டு வருது. இந்த ஆடி 18 சாதாரண நாள் கிடையாது. இந்த நாளுக்குன்னு சிறப்புகள் நிறைய இருக்குது. ஸோ ஆடி பெருக்குங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான நாள். இந்த ஆடிப்பெருக்கு நாளை முன்னிட்டு வீட்டில் ஆடிப்பெருக்கு பூஜை செய்வது எப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். அதனால் ஆடிப்பெருக்கு பூஜை செய்வது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகநிலை கிரக மாற்றங்களால் ஆகஸ்ட் மாதம் உங்கள் ராசிக்கான பலன்களை வந்து பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள நீர்நிலைகளில் ஆடி மாதத்தில் நீர்வரத்து அதிகமாகி பெருக்கெடுத்து ஓடும். நதிகளும் நீர் நிரம்பி காணப்படும். பயிர் செழிக்க வளம் அருளக்கூடிய அன்னை காவேரிக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய விதமாக ஆடி 18ல் 18ஆம் பெருக்கு விழா நதிக்கரைகள்லையும் ஆற்றங்கரைகள்லையும் கொண்டாடப்படுது. தமிழ்நாட்டில் உள்ள காவேரி, பெண்ணை, பொருணை ஆகிய 3 நதிகளில் ஆடி 18 கொண்டாடுவதை மூவாறு 18 என கூறப்படுகிறது. ஆக்சுவலி வீட்டிலேயே செய்யக்கூடிய ஆடிப்பெருக்கு பூஜையை நீங்கள் செய்யுங்க. ஆடிப்பெருக்கு பூஜையை நதிக்கரை மட்டும் இல்லாமல் வீட்டிலேயே எளிய முறையில் செய்யலாம். நிறை குடத்திலிருந்து ஒரு சொம்பு தண்ணீர் எடுத்து அதில் அரைத்த மஞ்சளை சிறிதளவு சேர்த்தால் போதும். வழிபாட்டுக்குரிய தீர்த்தம் தயாராகிவிடும். அப்புறம் திலவிளக்கை ஏற்றி, அதாவது திருவிளக்கை வந்து பூஜையில் ஏற்றி அந்த தீர்த்தத்தை விளக்கின் முன் வைக்க வேண்டும். ஒரு அம்மன் படத்துக்கு அப்புறம் உதிரி பூக்கள் தூவி 108 பொற்றியை சொல்லி வணங்க வேண்டும். அப்புறம் கற்பூர ஆராத்தியை செய்து கங்கை, யமுனை, நர்மதை, காவேரி, வைகை, தாமிரபரணி உள்ளிட்ட புண்ணிய நதிகளையும் அகத்தியர் ஆகியோரை மனதார நினைத்து வணங்க வேண்டும். கூட நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் படைத்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். அப்புறம் சொம்பில் உள்ள நீரை கால் மீதி படாத இடத்துல அல்லது செடி கொடியில் ஊற்றி விட வேண்டும். அதாவது சொம்பில் உள்ள நீரை கால் மீதி படாத இடத்துலையும் செடி கொடியிலையும் ஊற்றி விடணும். இந்த பூஜையினால் வீட்டில் வளம் பெருகும் என்பது ஐதீகம். அதே போல் இந்த நாளில் காவேரிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் வந்து சீர்வரிசை தருவார். அதாவது இந்த காவேரி அன்னைக்கு பெருமாள் சீர்வரிசை தருவார். ஸ்ரீரங்கத்தில் அருள்பாலிக்கக்கூடிய பெருமாள் ஆடி 18 அன்னைக்கு ஸ்ரீரங்க அம்மா மண்டபத்தில் உள்ள படித்துறைக்கு எழுந்தருள்வார். அங்கு அபிஷேக ஆராதனைகள் முடிந்ததும் அன்று மாலை புடவை, திருமாங்கல்யம், வெத்தலைப்பாக்கு, பழங்கள் முதலிய சீர்வரிசைகளை யானையின் மேல் ஏற்றி ஸ்ரீரங்கம் கோயிலிருந்து அம்மா மண்டப படித்துறைக்கு கொண்டு வருவாங்க. பெருமாள் முன் அந்த சீர்வரிசைகள் வைத்து ஆராதனைகள் செய்த பின் அவற்றை காவேரிக்கு சமர்ப்பிப்பார்கள். காவேரிக்கு பெருமாள் சீர்வரிசை அளிக்கக்கூடிய காட்சியை கண்டால் கோடி புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதே போல காவேரியில் ராமன் நீராடுவார். ராமபிரான் அசுரர்களை வதம் செய்த பாவம் நீங்க வசிஷ்ட முனிவரிடம் வழி கேட்டார். வசிஷ்டர் 66 கோடி தீர்த்தங்களை தன்னிடம் கொண்ட காவேரியில தட்சிண கங்கை என்று பெயரு. அதாவது அந்த நதியில அன்னைக்கு நீராடினால் உன் பாவ உணர்வுகள் நீங்கும் என்று கூறினார். அதன்படி ராமச்சந்திரன் காவேரி நீராடியனால் ஆடிப்பெருக்கு என்று புராணங்கள்ல கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் மங்கள சரடு ரொம்ப விசேஷம். தென்னிந்தியாவில் திரிவேணி எனப்படக்கூடிய பவனி கூடுதுறையில் சங்கமேஸ்வரர் கோவிலில் நடை ஆடி 18 அன்று அதிகாலையில் திறக்கப்படும். மக்கள் கூடுதுறையில் நீராடிவிட்டு இறைவனை வழிபாடு செய்வாங்க. அம்மனுக்கு தேங்காய், பழம், பூ, காதாள கருகமணி படைத்து ஆராதனை செய்வாங்க. பூஜையில் வைத்த மஞ்சள் சரடனை பெண்கள் கழுத்திலும் ஆண்கள் வலது கை மணிக்கட்டிலும் அணிந்து கொள்வாங்க. இதனால் வீட்டில் மங்கள காரியங்கள் தடையின்றி நடைபெறும் என்பது நம்பிக்கை. ஆக்சுவலி தாட்சிய புண்ணிய காலம் என்று சூரியனுடைய தென்திசை பயணத்தை குறிப்பிடுவாங்க. இதில் முதல் மாதமாக ஆடியில் விவசாயிகள் உழவு பணிகளை தூங்குவாங்க. ஆடிப்பட்ட தேடி விதை என்று சொல்வதுண்டு. நாடு செழுக்க தேவையான நீரை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நதியை தெய்வமாக போற்றி வழிபட்டாங்க நம்ம முன்னோர். அதற்குரிய வழிபாட்டு நாளாக ஆடி 18ஆம் நாள் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழா இப்போதும் காவேரிக்கரை மாவட்டங்களில் சிறப்பாக நடக்கும். இந்த நாளில் தொடங்கக்கூடிய செயல்கள் இனிதே நிறைவேறும். ஆடி 18 காவேரியில் நீராடி காவேரி எண்ணெயை வழிபட்டு மஞ்சள், குங்குமம், மலர், வஸ்திரம் சமர்ப்பிப்பாங்க. புதுமண தம்பதிகள் புது மஞ்சள் கயிறு மாற்றிக்கொள்ளணும். ஆடிப்பெருக்கன்று வீட்டில் கொடி வகைகளான அவரை, பீர்க்கு, புடலை போன்ற பயிர் குழி போடுவது நல்லது. நகை பொருட்கள் வாங்குறதும் நல்லது. இது தாங்க ஆடிப்பெருக்குடைய சிறப்பு. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு இதை ஷேர் பண்ணேன். இப்போ உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கிரகநிலைகளும் கிரக மாற்றங்களும் என்னங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க.
உங்களுடைய ராசி ஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், அப்புறம் ரணருண ரேகஸ்தானத்தில் சனி ராகு, தொழில் ஸ்தானத்தில் புதன் குரு சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன், அயனசயன போகஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி ஆகஸ்ட் மாதம் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அப்புறம் கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள் வந்து எப்பப்பங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஆகஸ்ட் 3 அன்னைக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து புதன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஆகஸ்ட் 17ஆம் தேதி லாபஸ்தானத்திலேருந்து சூரியன் அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஆகஸ்ட் 21ஆம் தேதி சுக்கிரன் வந்து தொழில் ஸ்தானத்திலேருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஆகஸ்ட் 25ஆம் தேதி வந்து லாபஸ்தானத்திலிருந்து புதன் அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றமும் இருக்குது. கிரக மாற்றம், கிரகநிலைகள் இதை வைத்து தான் உங்களுக்கான பலன்கள் வந்து ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதுதான் என்னங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. எப்போதும் தர்ம சிந்தனையோடு காணப்படக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் அத்தனை பேருக்கும் நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்தால் வெற்றி நிச்சயம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருந்தாலும் ஆட்சியாக இருப்பது நல்ல பலன்களை தரும். ராசியை சூரியன் பார்க்கிறாரு. இதனால் எதிர்ப்புகள் வந்து விலகும். எல்லா வகையிலும் இனி உங்களுக்கு நன்மை உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. சில சமய தொழில் வியாபாரம் தொடர்பாக சில முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியது இருக்கு. வியாபார தொடர்பான வழக்கு விவகாரங்களை தள்ளி போடுவது நல்லது. எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் பண தேவை ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டியது இருக்கு. மேலதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. குடும்பத்தில் ஏதாவது வீண் விவகாரங்கள் ஏற்பட்டு நீங்கோ. அதே போல் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கும். பிள்ளைகளுக்காக கூடுதலாக பாடுபட வேண்டியது இருக்கு. சகோதரர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. பெண்களுக்கு பணவரவு அப்பதான் கூடும். ஏற்கனவே செய்த ஒரு காரியத்தின் பலன் இப்போது கிடைக்கும். திடீர் மன வருத்தம் ஏற்படலாம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம். ஸோ கவனம் தேவை என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகும். மன துயரம் நீங்கும். சிற்றின்ப செலவு அதிகரிக்கும். மனதில் ஏதாவது கலக்கம் ஏற்படும். காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்க நேரிடும். ஒதுங்கி சென்றாலும் வழியே வந்து சிலர் சண்டை போடலாம். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு எதையோ ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்ல பலனை தரும். ஸோ உங்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன் இதுதான். சித்திரை 3, 4 பாதம், அப்புறம் சுவாதி, அப்புறம் விஷாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு கணிப்பு இதுதாங்க.
கரெக்டாக நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் மகாலட்சுமி வணங்கினே குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், சுபிட்சம் உண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்ட தினம் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 26, 27. அப்புறம் சந்திராஷ்டம தினம் வந்து 20, 21. ஸோ கவனமாக இருங்க சந்திராஷ்டம தினத்தில். ஸோ இந்த பலனை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களும் இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.